ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறேன்னா இன்றைக்கி Puratasi சனிக்கிழமை ரெண்டாவது வாரம் நான் வந்து Srirangam prasadam தான் செய்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். jeera, இதுக்கு தேவையானது வந்து ஒரு கப்பு வந்து ரவை, அதாவது எந்த கப்பில் எடுத்துக்கிறோமோ அதே கப்பில் எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவை, முக்கால் கப்பு வந்து கல்கண்டு, முக்கால் கப்பு வந்து வெல்லம், அதுக்கப்புறம் வந்து முந்திரி, ஏலக்காய், தேவையான கீ, அப்புறம் பச்சை கற்பூரம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கீ தான் சேர்த்துருக்கேன், நான் ஆயில் சேர்க்கல. இந்த ரவையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அந்த கீலே வந்து ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பொன்னிறமாக வரும். டூ கப்ஸ் வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு இது வந்து டூ கப்ஸ் சேர்த்துருக்கேன். வெந்து வரட்டும். ரவையில் டூ கப்ஸ் வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இதில் வந்து வெல்லத்தையும் கல்கண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துட்டு ஏலக்காவும் சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலந்து விட்டுருவோம். பேனில் ஒட்டாமல் வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரே ஒரு துளி தான் பச்சை கற்பூரம் சேர்த்துடலாம். ரொம்ப வாசம் அடிக்கும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அருமையாக இப்படி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடாக இருக்குது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த மாதிரி பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.